பன்னாட்டுக் கவிதை வரிகள். தலைப்பு: வாழ நினைத்தால் வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். எறும்பைப் போல் சுறுசுறுப்பும் கூர்மையான கத்தி போல் புத்தி இருந்தால் தடம் பதிக்கும் மனிதனாக வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். பண்பாடு கலாசாரம் நாகரிகம் மதிக்கத் தெரிந்தால் நாமும் மனதில் ஊனமில்லா நல்ல மனிதனாக வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். குள்ள நரி போல் பற்ற வைக்கும் நரி தந்திரம் படைத்த மனிதர்களை புரிந்து நடந்தால் பூமியில் நிம்மதியாக வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். காற்றும் தடம் பதிக்கும் புயலாக வரும்பொழுது நாமும் வரலாறு படைக்க புயலாக மாறி வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். சுயநலம் குறைத்து பொதுநலம் அதிகரித்து உன்னை நீ நேர்த்தியாக சிறப்புற மாற்றி வாழ நினைத்தால் வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். பஞ்ச பூதமும் மகிழ உன் நடத்தை இருந்தால் இயற்கை துணையோடு ஐம்புலன்களும் ஆரோக்கியமான தேகத்தோடு வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். வழியா இல்லை பூமியில். கவிஞர் கண்ணதாசனின் கவிதை வரிகள் போல் இன்றும் என்றும் தடம்பதிக்க வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். மனதில் துணிவு இருந்தால் வழிகள் பிறக்கும் தன்னாலே. வாழ நினைத்தால் வாழலாம்.